வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போது வீரா சீரியல் ரொம்பவும் பரபரப்பாக ஓடிட்டுருக்கு. வீராவுக்கு என்ன ஆகும் அப்படின்ற கதைக்களம்லாம் இப்போ ரொம்பவும் பரபரப்பாக ஓடிட்டுருக்குன்னே சொல்லலாம். இந்த நிலையில் வீராவா இந்த சீரியலை லீடு ஹீரோயினாக நடிக்கிற வைஷ்ணவி அவங்க சில பதிவுகளை இப்போது சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. வீரா சீரியல் டீம் இப்போது நானூறாவது நாள் இப்போது சீரியலை அச்சீவ் பண்ணதுனால அவங்க கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ண புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை ஷேர் பண்ண வைஷ்ணவி அவங்க, நானூறாவது டே மைல்ஸ்டோனை நாங்கள் கடந்துட்டோம், இன்னும் பல இடங்களுக்கு நாங்கள் போகிறதுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள்னு சொல்லி ஃபேன்ஸுக்கு தெரிவிச்சிருந்தாங்க. இதே போல் இப்போது ரீசண்டாக வீரா சீரியல் டீம் டான்ஸ் ஆடின ஃபோட்டோவை ஷேர் பண்ண வைஷ்ணவி அவங்க, நாங்கள் ஆடினதை பார்த்து மழையே நின்றுச்சு அப்படின்னு சொல்லி ஃபன்னாக சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் வீரா சீரியல் நாலு புள்ளி இருபத்தாறு டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரலில் பெற்றிருக்கு. கண்டிப்பாக இன்னும் போக போக சூப்பரான டிஆர்பி ரேட்டிங் பெற்று முதலிடம் பெறவும் வீரா சீரியல் டீமுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் வீரா சீரியல் பார்க்குறீங்களா? உங்களுக்கு இப்போது சுச்சுவேஷனில் எப்படி போயிட்டுருக்கு, எப்படி இந்த சீரியல் போயிட்டுருக்குன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.